TASMACல வெளிப்படையாகவே தெரியுது. 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறதே அது ஊழல் தானே. ஒரு பில், ஒரு காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கினா தானே அது பில்லு கொடுத்தா தானே அது நேர்மையானதாக அர்த்தம். பில்லே கிடையாது. 100 ரூபா குவார்ட்டர்னா 110 ரூபா. அப்போ 10 ரூபா ஊழல். தெரிஞ்சு தெரியாமே 10 ரூபா ஊழல்னா தெரிஞ்சு எவ்வளோ இருக்கும்? அது ஊழல் ஊழல் தான். அண்ணாமலை சூடாக பரபரப்பாக பேசுகிறார், அப்படி தான் பேசுவார், வேறு வழி இல்லை அவருக்கு. அண்ணாமலை விஜய்க்கு தான் ஆதரவு. அது ஏன்னா புதிய அரசியல், இளமையான ஆள், படித்தவர், இந்த பரபரப்பான சூழலில் வந்து இறங்கியிருக்காரு. அதனால் அவருக்கு தான் ஆதரவு. எப்பயுமே அரசியல் என்பது ஒருத்தரை குறை சொல்லிகிட்டே இருக்கிறது தான் அரசியல். ஒருத்தர் இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்கன்னு சொன்னால் தான் அவங்க பெரிய ஆள் ஆக முடியும், வேறு வழி இல்லை. களத்தில் இறங்கி தான் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து மாறி மாறி இவருக்கு பக்கம் வராங்க ஆளுங்க. பொதுவாகவே தீவிரமான கட்சி அரசியல் சூழல் இருந்தாலுமே விஜய்னா அவருக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அப்படிலாம் இருக்காது. அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி கட்டாயம் உண்டு. பி டீம்லாம் சொல்ல முடியாது, சி டீமாக கூட இருக்கலாம். ஏன்னா அடுத்தது ஆப்போசிட் வருவார்ல, ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கினா இப்போ சீமான் பாதி அவருக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி வரும்போது அவர் சி டீம் ஆயிடுவார். அவருடைய போக்கில் அவர் சிறப்பாக செயல்படுறார். மக்கள் தான் சொல்லணும் அதுக்கு முடிவு. ஏன்னா அந்த வாக்குன்னு தானே பேசும்போது எல்லாருமே அவருக்கு ஆதரவாக நினைக்கிறாங்க. வாக்கு விழும்போது தான் யாருக்கு ஆதரவுன்னு தெரியும். விஜயா அண்ணாமலையானும் போது விஜய் தான்.
விஜய்க்கு தானே. இப்போ அண்ணாமலை கட்சியில் நிறைய பேர் நடிகர் இருக்காங்கல்ல, நம்ம சரத்குமார் இருக்காருங்கள, அவர்லாம் எங்கேருந்து வந்தார்? இன்னும் பல நடிகர் இருக்காங்கல்ல, அவங்களாம் எங்கேருந்து வந்தாங்க பிஜேபிக்கு? அதை பற்றி என்ன கேள்வி இல்லைல்ல, அதை கேட்க சொல்லுங்கள் அவரை. யாருமே நம்ம எடுத்த வேகம் டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணிட முடியாதுல்ல, பொறுமையாக தான் வருவாங்க எல்லாருமே. எடுத்த வேகம் எல்லாரும் பெரிய மெச்சூர்ட் ஆகிட முடியாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிடாது. டே பை டே டெஃபினெட்லி இது இம்ப்ரூவ் ஆகும். சரி, பேச்சு அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்க பேசுவாங்க, அவங்க அவங்க இவங்க இவங்க நான் விமர்சனம் இருக்கலாம். எலெக்ஷன் வரட்டும் பார்ப்போம், மக்களுடைய தீர்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக இல்லை இல்லை, மத அரசியல் அது தமிழ்நாட்டில் எடுபடாது.
என் ஆதரவு சீமானுக்கு தான். இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை. என்ன காரணம்? மக்களுக்காக உண்மையாக பேசுறது சீமானை விட்டா இவங்க ரெண்டு பேரில் யாரும் கிடையாது. எல்லாரும் ஒரு ஒரு விஜய்க்கு வந்துட்டு நான் ஒரு பெரிய ஆள், நான் சினிமாவில் இருக்கிற மாதிரியே தான் ரியல் லைஃப்லேயும் இருக்கிறேன் அப்படின்னு காட்டணும் தான் அவர் அரசியலுக்கே வந்துக்கிறது. அண்ணாமலை வந்துட்டு அவர் நினைக்கிறது சரி, ஆனால் இருக்கிற இடம் சரியில்லை. பிஜேபியை விட்டு அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்தாலும் சரி, இல்லை நாம் தமிழர் கட்சியில் அவர் சேர்ந்தாலும் சரி, நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது, அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. ஏன் ஆதரவுன்னு பார்த்தா சீமானுக்கு தான்.
சரியாக தானே பேசுகிறாங்க. ஒரு தலைவனாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? ஆமாம், அப்படி கிடையாது. இப்போ அவர் அரசியல் வரணும், அப்படி இல்லை சினிமா பார்க்கணும், ரெண்டும் பார்க்குறாரு. அப்படி அப்படி அது எப்படி நீங்கள் பார்க்க முடியும்? அது தப்பா. அது வந்துட்டு ஒரு தவறான போக்கில் போய் நிற்கிறார் அவர். அவர் மட்டுமே கிடையாது, அவர் கட்சியில் இருக்கிற மொத்த பேருமே அப்படி தான் இருக்கிறாங்க.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு அப்படின்னு
அப்படிதான் உண்மை. இதுதான் உண்மை. அவர் பண்ணுறது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, ஷூட்டிங் ஃப்ரம் ஹோம். அவர் ஷூட்டிங்கு ஹோம், ஷூட்டிங்கு ஹோம், இதுதான். இது வரைக்கும் எந்த வந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக சீமான் ஒரு பேரணி நடத்தினார். இதேமாரி விஜய் பண்ணியிருக்கலாமே, வேறு யாருமே பண்ணலையே, சீமான் தானே பண்ணார். அதுதான் என்னுடைய ஆதரவு சீமான். எப்போவுமே சீமான் தான்.
என்னோடய ஆதரவுன்னு பார்த்தா விஜய் சார் தான் சொல்லுவேன். விஜய் சார்னால் இப்போ விஜய் சார் என்னடான்னா, இப்போ ஒரு படத்துக்கு அவரோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 250-300 கோடி வாங்குறாரு. அதெல்லாம் விட்டுட்டு அரசியல் பண்ணன்ற வர்றாருன்னா அது மக்களுக்காக தான் பண்ணன்ற ஒரு இதுதான் வரும். இப்போ அவர் நினச்சா ஒரு 4 படம் பண்ணிவிட்டு 1000 கோடி சம்பாதிச்சுன்னு போயினே இருக்கலாம். அதை விட்டுட்டு வர்றாருன்னா அவர் ஏதோ ஒரு நல்லது பண்ண எண்ணத்துக்காக தான் வராரு. அதை நம்ம எப்பவுமே வரவேற்கணும். அது வந்து அவரோட தொழில்னா அது நம்ம தப்பாக சொல்ல முடியாதுல்ல. அப்படி பண்ணால் தான் படம் பார்ப்பாங்க, கலெக்ஷன் வரும்ன்றது. அதனால் அவர் பண்ணுறாரு. மற்ற தனிப்பட்ட முறையில் அவர் எதுவும் பண்ணல. இல்லை அது உண்மை தான், சொல்கிறது கரெக்டு தான். இருந்தாலும் அதுக்கான அனுபவம் இனிமேல் தானே வரும். அவரும் விஜய் சாரும் வந்து இந்த மாதிரி இல்லாமல் பொதுவாக இறங்கி மக்களோட மக்களை வந்து பார்க்கணும், அந்த கிராம சைடெலாம் வந்து சுற்றி பார்க்கணும். அவங்கள கூட வந்து பார்த்து பேசும்போது தான் அவருக்கு எல்லாமே தெரிய வரும். அப்படி இருந்தால் தான் அவருக்கும் ஓட்டம் விழும். விஜய் எதிர்க்கிறது திமுகவை தான், அதனால் பிடிஎம்லாம் சொல்ல முடியாது. திமுகவும் விஜய்க்காக தான் போட்டி. இப்போ என்னோடய ஆதரவு கேட்டால் விஜய்க்காக தான் நான் சொல்லுவேன்.
அண்ணாமலை வர வாய்ப்பு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
இல்லைண்ணா, வாய்ப்பே இல்லைண்ணா.
என்ன காரணம்?
காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது, மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்களோட எப்படி சொல்கிறது, மக்கள் இப்போது அண்ணாமலையோட கொள்கை என்ன அதெல்லாம் பார்க்குறாங்க. அவர் வந்து பிஜேபியோட கொள்கைன்றதுனால பிஜேபின்றது யாரும் லைக் பண்ணல தமிழ்நாட்டில், அதனால் வாய்ப்பு இல்லை.
1000 கோடி ஊழல் tasmac நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா?
அது எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தானே, எல்லாருமே ஊழல் பண்ணியிருப்பாங்க. அது யாருன்னா கேட்குறது, யாரும் கேட்டாலும் அதுக்கான பதில் கிடைக்க போகிறதில்ல. கவர்மெண்ட்டும் சரியாக அதை கண்காணிக்கிறது இல்லை. 2 பேர் கேட்டால் நான் விஜய்க்கு தான் சொல்லுவேன்.
இல்லை, அண்ணாமலை விஜய் ரெண்டு பேருக்குமே ஆதரவு இல்லை, யாருக்குமே ஆதரவு இல்லை. யார் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த தமிழ்நாடை இந்த வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க? இப்போ நீங்கள் மைக் நீட்டுறீங்களே, நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்க? யார் உங்களை படிக்க வச்சாங்க? இந்த ஸ்டேஜுக்கு யார் கொண்டு வந்தது? அதை தான் நீங்கள் பார்க்கணும். புதுசாக நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. யார் ஆக்சுவலாக நம்ம வந்து எங்கே இருந்தோம்? ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3000 வருஷம் பேக்கப் இருக்குது. ஏன் யார் எதுவுமே கண்டுபிடிக்கல? இந்த மைக்கு நீங்கள் நீட்டிக்கல, யார் கண்டுபிடிச்சது? நீங்கள் வச்சிருக்க கேமரா யார் கண்டுபிடிச்சது? நம்ம தானே கண்டுபிடிச்சிருக்கணும், தமிழன் தான் கண்டுபிடிச்சிருக்கணும். நம்ம கண்டுபிடிக்கலையே, யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாங்க. ஏன் கண்டுபிடிச்சாங்க? இங்கே ஜாதி மதம் இது போல் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை தாண்டி நம்ம வந்திருக்கோம். இப்போது நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, அடுத்த கட்டத்துக்கு போகணும். படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு நல்லா தொழில் செய்ய வேண்டியது, அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒன்று போகணுமே தவிர இது தேவையே இல்லை. இல்லை, இப்போது விஜய் டான்ஸ் ஆடுறாரு, அண்ணாமலையும் டான்ஸ் ஆடுறாரு, அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
களத்துக்கு வர சொல்லுங்க.
இவங்க ரெண்டு பேருக்கு என்ன தெரியும், என்ன புரிதல் இருக்குது? நம்ம யாரை நோக்கி போகணும்? இப்போது நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் இது பண்ணுறீங்கன்னா அந்த கொஸ்டினே தப்பு. நம்ம என்ன வந்துன்னா நம்ம முன்னேற்றமான கேள்வி தான், இந்த கேள்வியே தப்பு. இவங்க ரெண்டு பேரும் என்ன சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாங்க? நீங்கள் இப்போ கேள்வி கேட்கணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் என்ன சாதிச்சாங்கன்னு கேட்கணும். ரெண்டு பேருக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு பேச்சு இதுன்னு நான் நினைக்கிறேன்.
TASMACல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு,
அதான் சொல்கிறேன், நான் நீங்கள் வந்து எனக்கு 500 ரூபாய் தரணும், தருவீங்களா?
இடி அமலாக்கத்துறை அறிக்கை விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, நீங்கள் எனக்கு 500 ரூபா தரணும், நான் கூட உங்கள் மேலே புகார் விடலாம். அதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து தாராளமாக வந்து யார் மேலாம் வழக்கு தொடுக்கலாம், யார் மேலேயெல்லாம் ஈஸியாக வந்து வழக்கு தொடர்ந்து அவங்க மேலே பதிவு பண்ணலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு இங்கே சட்டம் வந்து சரியாக இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான்.
TASMACல குவார்ட்டருக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குறாங்க, அது ஒரு ஊழல் தானே,
அது வாங்க தான் செய்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? ஊழல் தான். ஆஹா, ஊழல் வேறு. சிலிண்டரு கூட எங்கள் வீட்டில் வந்து 1000 சிலிண்டருக்கு 100 ரூபா வாங்குறாங்க, அது என்ன பண்ணலாம்? இப்போ இந்த ஊழலுக்கு யார்கிட்ட கேட்கலாம்?
அது ஒரு ஊழல்.
அது ஊழல் கிடையாது, அவங்க வரவங்களுக்கு டிப்ஸு மாதிரி அதை தவிர்க்கலாம். ஆனால் வந்து
சிலிண்டருக்குண்ணா இல்லை TASMACல?
அதான்பா நீ குடிக்கிற, அது குடி நடத்துறதுக்கு அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லைல்ல.
TASMACல எதுக்கு குவார்ட்டருக்கு 10 ரூபா அதிகமாக?
தவறுப்பா, ரெண்டுமே தவறு தான். தவறுக்கு வந்து தவறு தான், ஆனால் தவறுக்கு தவறு தான் பதில். நீ வந்து இப்போ கேள்வி கேட்டோம்னா என்ன சொல்ல முடியும்னா, தவறுக்கு தவறு பதில். நீ எது சரி செய்ய போகிற? ஏதாவது ஒன்று சரி செய்யணும்ல. சிலிண்டருக்கு 50 ரூபா வாங்குறான், நீ என்ன பண்ண போகிற? அது தப்பு இல்லையா? ஆனால் TASMAC 10 ரூபா வாங்கினா அது தப்பு. ரெண்டுமே தப்பு தான், அதுதான் சரி செய்யணும். ரெண்டுமே சரி செய்யணும்.
ரெண்டு பேர்ல யாருக்குண்ணா உங்க ஆதரவு?
ரெண்டு பேருக்குமே ஆதரவு கிடையாது. நான் தமிழன், அவ்வளோதான்.
விஜய்க்கு தான் பிரதர்.
என்ன காரணம் இருக்குது?
இல்லை, புதுசாக ஒரு ஆள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் நான் பார்க்கறதுக்காக. அண்ணாமலைங்கிறது மோடி பிஜேபியில் இருந்திருக்காரு. இது வரைக்கும் மோடி வந்து 10 வருஷம் 15 வருஷமாக இருக்கார். 15 வருஷமாக வந்து நமக்கான ஒரு இது எதுவுமே அவர் கொடுத்தது கிடையாது. அதனால் இப்போ புதுசாக ஒரு ஆள் வரங்கிறப்ப புதுசாக வரவங்களுக்கு ஆதரிக்கிறோம்.
விஜய் மேல நிறைய இது வச்சிருக்காரு விமர்சனங்களை. அவர் நடிகரோட இடுப்பை கிழிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு.
அதெல்லாம் இல்லை ஜி. இப்போ வந்து ஒரு ஆள் வந்து அரசியல் படையில் வந்து 200 கோடி வந்து சம்பளம் வாங்கிட்டு அதை விட்டுட்டு ஒரு ஆள் வந்து நமக்காக மக்களுக்காக வந்து போராடுறதுனால விஜய்க்காக சப்போர்ட் பண்ணுறோம். விஜய்க்கு தான்.
களத்தில் இறங்கி போராடணும், சும்மா வீட்டில் இருந்துட்டு அறிக்கை ஒர்க் ஃப்ரம் ஹோம்,
இல்லை இல்லை, அவர் வந்து களத்தில் இறங்கி போராடுவார், கண்டிப்பாக போராடுவார். 2026 பார்க்கலாம் அவரோட தேர்தலில்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாங்க டிவிக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக வந்து 2026 பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வெளியில் வந்துக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு இன்னும் நல்லது செய்வார்.
திமுகவோட பிடிஎம் தான் விஜய் டிவிக்கு அப்படின்னு பேசியிருக்காரு அண்ணாமலை.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. திமுக வந்து 5 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் வந்து ஒரு மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை செஞ்சது கிடையாது. ஒரு வாழ்வாதாரத்தை இழந்து தான் நாங்களே வந்து டிஎன்இபியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரமோ ஒரு ஒப்பந்த ஊழியராக இருக்கும், எங்களுக்கு ஒரு நிரந்தர பணியை கொடுத்தது கிடையாது. அதனால் வந்து புதுசாக வரவங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில தான் நாங்கள் போடுறோம்.
அண்ணாமலை வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்?
இல்லை, அண்ணாமலை வரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவர் நம்ம இந்த ஆட்சியிலேயே பார்த்துருக்கலாம், நம்ம அதுலேயே பார்த்துக்கலாம். அண்ணாமலை வரத்துக்கான ஒரு சீட்டு கூட கிடையாது. நம்ம விஜய் எதிர்பார்க்கலாம். 2026 கண்டிப்பாக ஒரு சிஎம் ஆகிறதுக்கான ஒரு இது இருக்குது.
அண்ணாமலை.
விஜய் தான்.
அது எப்போதும் ஊழல் நடக்கிறது தாங்க. அது எந்த கட்சி வந்தாலும் அது என்ன முறையாக சரி பண்ணி சரியாக செய்யணும். அது யார் வந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிறாங்க. அவங்களால குற்றம்னு இவங்க சொல்கிறாங்க, இவங்களால குற்றம்னு அவங்க சொல்கிறாங்க. இது சரியான முறையில் இருந்து தீர்வு காணணும். அதுதான் சரியாகும்.
விஜய்க்கு அண்ணாமலைக்கு உங்க ஆதரவு யாருக்குண்ணா?
விஜய்க்குங்க.
என்ன காரணம்ண்ணா?
அவர் வந்தால் நல்லது செய்வாருங்க. இப்போது அதாவது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாத அவர் தனித்து வந்து நின்று ஜெயிச்சார்னா மக்களுக்கு உண்டான நல்லது செய்வார். அது சகஜமாக எல்லோரும் சொல்கிறது தாங்க அது. அதாவது நடிகர்ன்றதுனால சொல்கிறது அது. விஜய் என்னன்னாக்கா அவர் ஜனங்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சு அவர் செய்வார், நல்லது செய்வார். அதாவது மற்றவங்க போனவங்க இவங்க என்ன செஞ்சாங்க அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை விட இவர் ஜனங்களுக்கு நல்லது செய்யணும். விஜய் வந்தார்னா செய்வார், இறங்கி செய்வார். அவர் விஜய் செய்வார் இறங்கி. இல்லை களத்தில் இறங்கி தனியாக நின்று போராடி ஜெயிப்பார், எல்லாருக்கும் நல்லது செய்வார் விஜய்க்கு.
யாருக்குண்ணா உங்க ஆதரவு? விஜய்க்கா அண்ணாமலை?
அது எப்பவும் நடக்கிறது தானேங்க, ஊழல் பயங்கரம் நடக்கிறதா. ஆனால் ஆட்சிக்கு வர்றது நல்ல நல்ல ஆட்சியாக வரணும், அதுதான் எங்களுக்கு பெனிஃபிட். நமக்கு என்றைக்குமே விஜய் தான். நம்மளை முதல்லேருந்து அவர் ஃபேன்ஸ். சரியா, நான் ஆரம்பத்துலேருந்து அவர் தான் வரணும்னு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே,
அண்ணாமலை வந்து விமர்சனம் வச்சிருக்காரு, நடிகரோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவரெல்லாம் இடுப்பு என்றைக்கும் கிள்ள மாட்டாருங்க. அவருக்கு அண்ணாமலைக்கு இது சரியாக இருக்குது. திமுக கூட தான் சேருவாருங்க. அவங்க அப்பா அந்த காலத்துலேயும் திமுக அவர், அது நல்லா சேருவார்.
யாருண்ணா சேருவா?
விஜய் சேர்ந்துக்குவார்.
விஜய் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு திமுக.
அப்படி தான் சொல்லுவார். கடைசியில் அவர் தான் ஜெயிப்பார். நம்மளுக்கு விஜய் தான்.
தளபதிக்கு தான் புது வரவேற்பு. ஸோ அதனால் புதுசாக வரவங்களுக்கு ஆதரிக்கணும் எப்பவுமே. கரெக்ட் தான் ஜி. இப்போது அரசியலுக்குள்ளே வரணுன்னா அவரோட இப்போ தானே இது பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமே அவர் அடி எடுத்து வைக்கிற இதுவும் அவரோட மக்கள் எந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்கன்றதையும் உட்படுத்தி தான் எல்லாமே வரும். கரெக்டுங்களா? ஸோ அதனால் அவர் உள்ளே வரட்டும். ஃபஸ்ட்டு உள்ளே வந்து எவ்வளோ டெபாசிட் பிடிக்கிறாரோ அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் விமர்சனங்கள்லாம் வரணும். வரத்துக்கு முன்னாடி 1008 விமர்சனங்கள் வச்சு அது தப்பாக தானே இருக்கும்.